வணக்கம் மக்களே. Tupperware அப்படின்னாலே எல்லா இல்லத்தரசிகளுக்கும் நன்கு ஒரு பரிச்சயமான பேர். ஒரு Tupperware ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கினீங்கனாலே கிட்டத்தட்ட 300 ரூபா 400 ரூபா. ஸோ அந்த மாதிரி ஒரு காஸ்ட்லியான பொருள், ஒரு குவாலிட்டியான பொருள் அப்படிங்கிற ஒரு பேரை பெற்ற நிறுவனம் தான் இந்த Tupperware நிறுவனமும் அதனுடைய தயாரிப்புகளும். இப்பேற்பட்ட Tupperware நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது திவால் நிலை அடைந்திருக்கு. அதாவது அந்த நிறுவனம் முழுவதுமாக திவால் ஆகிட்டோம், கிட்டத்தட்ட எங்களுக்கு $5 பில்லியன் அளவுக்கு கடன் இருக்கு. ஸோ இந்த கடனை எங்களால் மறுசீரமைக்க முடியல, இதற்குண்டான தீர்வுகளை எங்களால் கொண்டு வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க நீதிமன்றத்தில் ஒரு திவால் நோட்டீஸை கொடுத்திருக்காங்க. இது அந்த நிறுவனத்தில் இன்வெஸ்ட் செய்திருந்த, மேலும் அதனை சார்ந்து தொழில் செய்திருந்த மிகப்பெரிய அளவில் பெண்கள் தான் அதை சார்ந்து வேலை செய்கிறாங்க. அவங்க தான் அந்த ப்ராடக்டை மக்கள்கிட்ட கொண்டு போனாங்க. ஸோ அந்த பெண்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா இதை நம்பி மிகப்பெரிய அளவில் வருமானம் ஈட்டிக் கொண்டிருந்த இந்த பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தரமான செய்தியாக வந்திருக்கு. இது அவர்கள் தலையில் ஒரு இடியை இறக்கியது போன்ற ஒரு நிகழ்வாகத்தான் நான் பார்க்கிறேன். Tupperware நிறுவனம் திவாலானதற்கு என்ன காரணம், அதை தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஏர்ல் டப்பர் அப்படிங்கிற ஒரு நபரால் 1942ஆம் ஆண்டு இந்த நிறுவனம் வந்து அமெரிக்காவில் தொடங்கப்பட்டது. 1946ல் இவங்க தன்னுடைய முதல் ப்ராடக்டை வந்து லான்ச் பண்ணுறாங்க. அதனுடைய முதல் பேர் வந்து Tupperware Brands அப்படிங்கிற பேரில் இவங்க அந்த வாட்டர் பாட்டிலில் கொண்டு வர்றாங்க. லஞ்ச் பேக், அதாவது நம்ம அலுவலகத்துக்கு செல்லும் போது நம்ம மதிய வேலைக்கு எடுத்துக்கோம், இந்த லஞ்ச் பேக் துறையில் மிகப்பெரிய ஆதிக்கம் செலுத்தினது தான் இந்த Tupperware நிறுவனம். அதற்கப்புறம் வந்தது தான் பல்வேறு நிறுவனங்கள். ஸோ இந்த Tupperware நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள், அதுவும் இல்லத்தரசிகள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவை பெற்ற நிறுவனம். கிச்சனில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே ஒரு Tupperware பாட்டில் இருக்கும். அட்லீஸ்ட் அந்த Tupperware வாட்டர் can எல்லார் வீட்லேயுமே இருக்கும். மேலும் இந்த Tupperware வந்து பிரசித்தி பெற்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதனுடைய அந்த பாட்டில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா eco friendly bottle, food grade plastic. So இந்த பாட்டிலில் வந்து தண்ணி வச்சு குடித்தா ஒன்றும் ஆகாது, ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் நீங்கள் இந்த பாட்டில்களை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி Tupperware நிறுவனமே அந்த டிஸ்க்ளைமரோட தான் அவங்க விற்றாங்க. ஸோ இதனால் இந்த Tupperware அப்படிங்கிற ப்ராடக்ட் வந்து மிகப்பெரிய அளவில் பிரபலமாச்சு. இந்த Tupperware எப்படி மக்களிடம் பிரசித்தி பெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை. ஆரம்பத்தில் Tupperware நிறுவனம் வந்து எல்லாரையும் போல இந்த கடைகளுக்கும் சூப்பர் மார்க்கெட்டுகளும் கொடுத்து தான் இந்த பொருளை வீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போது அதே மாதிரி அவங்க செய்யும்போது எல்லா ப்ராடக்ட் பண்ணும்போதுமே பண்ணாங்க. பட் அது வந்து பெரிய அளவில் மக்களை சென்றடையில, ரீச் ஆகலை, சேல்ஸ் ஆகலை எதிர்பார்த்த அளவுக்கு. ஸோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணுமே அப்படின்னு சொல்லி ஏர்ல் டப்பர் அதனுடைய நிறுவனர் யோசிச்சார். அப்போது நம்ம இந்த பெண்களை சந்திக்கலாம். அதாவது அப்பொழுது அமெரிக்காவில் இருந்த அந்த மகளிர் கிளப்புகள், லேடிஸ் கிளப்புகள் எல்லாம் பெண்களை பொறுத்து மிக முக்கியமான சமூகத்தில் அந்தஸ்து வாய்ந்த பெண்களை எல்லாம் நேரில் சந்தித்து இந்த ப்ராடக்ட் எல்லாம் அறிமுகப்படுத்திருக்காங்க. அதனுடைய ஸ்பெஷாலிட்டி, இதனுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி எடுத்துரைத்திருக்காங்க. ஸோ அவர்கள் வீட்டில் நடக்கக்கூடிய அந்த பார்ட்டி இருக்கு இல்லையா, ஏதாவது ஒரு பார்ட்டி அமெரிக்கா போன்ற நாடுகளெல்லாம் பார்ட்டி வைப்பாங்க. ஸோ அந்த வீக்கெண்ட் பார்ட்டிஸில் இவங்களுடைய ப்ராடக்டை போய் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஸோ அதை டிஸ்பிளே பண்ணும்போது அது ஒவ்வொருத்தருக்கும் பிடிச்சிட்டு போய் அப்படி வந்து டெவலப் ஆயிருக்கு. ஸோ ஒரு இடத்துல இந்த பார்ட்டியில் போடுறது அப்படி தொடர்ச்சியாக அந்த நிறுவனம் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்குமே இது ஒரு இதாகி போச்சு. ஏன்னா அப்பொழுது தான் அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய லெவலில் ரீச் ஆச்சு. ஸோ இப்படி தொடர்ச்சியாக இந்த முறையில் தான் அவங்க வந்து தன்னுடைய ப்ராடக்டை எல்லா இல்லத்தரசிகள் எல்லா வீட்லேயுமே அவங்களுடைய கிச்சனில் கொண்டு போய் இந்த ப்ராடக்ட் சென்றடைந்தது அப்படின்னு சொல்லலாம். இதே முறையில் தான் இந்தியாவிலையும் அவங்க தங்களுடைய மார்க்கெட்டிங் யுக்திகளை செஞ்சாங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையை தான் Tupperwareக்கு தலையில் இடி விழுந்த மாதிரி ஒரு செய்தி வந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களுடைய அந்த எண்ண ஓட்டங்கள், அதாவது இந்த பிளாஸ்டிக், ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக் அப்படிங்கிறதுல இருந்து இந்த சமூக வலைதளங்களுடைய ஆதிக்கம் அதிகரிக்க அதிகரிக்க இந்த பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்போது மக்களுடைய பார்வை வந்து பார்த்திங்கன்னா இப்போது கண்ணாடி பாட்டில்ஸ் மேலே போயிடுச்சு. அதான் இப்போ நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க கண்ணாடி பாட்டில், ப்ளஸ் வந்து இந்த stainless steel container, air tight containers, அதில் வந்து இப்போது மக்கள் வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்படியே போயிட்டு இருந்த சூழ்நிலையில் திடீர்னு கொரோனா வேறு வந்துருச்சு. ஸோ கொரோனா வந்ததுனாலே இவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டுச்சு. மக்கள் யாரும் வாங்கலை, பெரிய அளவில் அவங்களுடைய பிஸ்னஸை ரன் பண்ணுறதுக்கு திண்டாடிட்டு இருந்தாங்க. ஸோ இதனால் மேற்கொண்டு பெரிய அளவில் அவங்க கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஆயிடுச்சு. லாஜிஸ்டிக் போக்குவரத்தை பண்ணுறதுக்கு மிகப்பெரிய அளவில் கடன் வாங்கியிருந்தாங்க. ஸோ இப்படி எல்லாமே கழுத்தை நெருக்கியதுனால கடந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1500 பேர் அவங்க வந்து வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ மேற்கொண்டு எங்களால் சம்பளம் கொடுக்க முடியாது, மிகப்பெரிய நஷ்டத்தை நாங்கள் சந்தித்து கொண்டு வருகிறோம்னு சொல்லிட்டு வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கடந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அமெரிக்காவில் உள்ள நீதிமன்றத்தில் நாங்கள் திவால் ஆகிட்டோம், எங்களுக்கு 5 பில்லியன் அளவுக்கு கடன் இருக்குது, ஸோ அதனால் எங்களால் மேற்கொண்டு நிறுவனத்தை நடத்த முடியாது, ஸோ அதனால் இந்த கடன்களை எல்லாம் மறுசீரமைப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேங்க்கில் வந்து திவால் நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து இந்த நிறுவனத்தில் யார் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறா அப்படிங்கிறதை பொறுத்து இந்த நிறுவனம் மேலும் செயல்பட துவங்கும், செயல்பட தொடங்காமலும் போகலாம். ஏன்னா ஒரு லாஸ் ஆயிடுச்சு. ஏன்னா மக்களுடைய மைண்ட் செட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிளாஸ்டிக்லேருந்து கிளாஸ் பாட்டில் மற்றும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கண்டெய்னர் அந்த மாதிரி இதுக்கு மக்கள் மூவ் ஆகிட்டாங்க. ஸோ திரும்ப பிளாஸ்டிக்கு மக்கள் வருவாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. பட் என்ன எதுவாக இருந்தாலும் Tupperware அப்படின்ற அந்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா மகளிர் மத்தியில் ஒரு மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ப்ராடக்ட். நிறைய மகளிர் இதை விற்று அவங்க வந்து பணம் சம்பாதிச்சிட்டு இருந்தாங்க, வருமானம் ஈட்டி கொண்டிருந்தாங்க. பட் இந்த நிறுவனம் திவாலானது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தி விட்டிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.